அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. தலைக்கவசம் உயிர் கவசம். பொதுவாக பத்திரப்பதிவு பட்டா இந்த ரெண்டுலேயும் நாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளுடைய தகப்பனார் பேரும் உரிமையாளருடைய பேர் தான். அப்படி அந்த பேரை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப என்ன ஆயிடுது, என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவங்க அப்பா பேர் பொன்னுசாமி, ஆனால் பட்டாவில் என்ன ஆகி போச்சு, பொன்னன்னு வந்துருச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சு ஃபைனல் ஆகிடுச்சு. பத்திரம் பதிவுக்கு வந்துட்டோம். வந்தப்போ நானும் ஆதாரை பார்த்துட்டு ஆதாரம் இருக்கிற மாதிரியே பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கடைசியில் பட்டாவில் பார்த்தீங்கன்னா அப்பா பேர் பொன்னன்னு வந்துருச்சு. பத்திர பதிவு நின்று போச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, பட்டா அப்ளை பண்ணுறப்ப பெயரில் வந்து தப்பு இல்லாமல் கொஞ்சம் கவனமாக நம்ம செய்யணும். ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கவனித்து பார்த்து அதுக்கப்புறம் திரும்பி ரெக்டிஃபிகேஷன் பண்ணி நம்ம வரத்துக்கு இரண்டு மாத காலம் மூணு மாத காலம் கூட ஆயிடுது. அதனால் அதை கவனமாக நீங்கள் செய்யணும். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற்று.